நடிகை கீதா வரலாறு. கீதா அவர்கள் 1962 ஏப்ரல் 13 பெங்களூரில் பிறந்திருக்கிறார். தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட கீதாவின் குடும்பம் பாரம்பரியமான குடும்பம். இவர் பள்ளி கல்வியை பெங்களூர் பின்னீர் கல்லூரியில் கற்றிருக்கிறார். சென்னையில் சில காலம் இவர் கல்வி கற்றிருக்கிறார். 1978ஆம் ஆண்டுல கீதா திரைத்துறையில நுழைந்திருக்கிறார். பைரவி என்னும் முதல் தமிழ் திரைப்படத்துல தான் இவர் நடிகையாக அறிமுகமானார். இதுல ரஜினியின் சகோதரியாக நடித்திருக்கிறார். பின்னர் நினைத்தாலே இனிக்கும் படத்துல ரஜினிகாந்துடன் நடித்திருக்கிறார். இந்த படத்துல இடம்பெற்ற பிரபலமான நம்ம ஊரு சிங்காரி என்ற பாடல் இவரை பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு போய் சேர்த்ததுன்னு சொல்லணும். பைரவி படத்தில் இவர் டைட்டில் கதாபாத்திரத்துல நடிக்கும் பொழுது வெறும் 4 வரி வசனம் பேசுவதற்கே பயங்கரமாக தடுமாறுவாராம். இதனால கடுப்பான இயக்குனர் படப்பிடிப்பை நிறுத்தும் சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். பின்னர் ரெண்டு ரெண்டு வரிகளாக கீதாவை வசனத்தை மனப்பாடம் பண்ண வைத்து அதன் பின்பு பேச வைத்து முழு படத்தையும் உருவாக்கினார்களாம். பைரவி திரைப்படத்துல கிடைத்த வரவேற்பால தொடர்ந்து சினிமாவுல இவர் நடிக்க ஆரம்பித்திருக்கிறார். அதன் பின்னர் தான் தமிழ், தெலுங்கு, கன்னடம் மற்றும் மலையாளம் உள்ளிட்ட தென்னிந்திய மொழிகள்ல பல்வேறு படங்கள்ல இவர் நடித்திருக்கிறார். கிட்டத்தட்ட 200 படங்களுக்கு மேல இவர் நடித்திருக்கிறார். 80 காலகட்டத்துல கவனிக்கப்பட்ட நடிகையான இவர் ரஜினிகாந்த், மம்மூட்டி இணைந்து நடித்த தளபதி திரைப்படத்துல நடித்திருக்கிறார். இயக்குனர் கே பாலச்சந்தர் இயக்கிய புது புது அர்த்தங்கள் திரைப்படத்துல நடிகர் ரகுமானுக்கு மனைவியாக நடித்திருப்பார். இந்த திரைப்படம் தமிழ் சினிமாவுல நல்ல அடையாளத்தை ஏற்படுத்தி கொடுத்ததுன்னு சொல்லலாம். பைரவி திரைப்படத்துல தன்னுடைய 16 வயதுல அறிமுகமான இவர் சினிமாவுல ஒரு பெரும் சுற்று வந்தார்னே சொல்லணும். அதன் பின்னர் 1997ஆம் ஆண்டு தொழிலதிபர் ஒருவரை திருமணம் செய்து கொண்ட இவர் தற்பொழுது நியூயார்க்ல வசித்து வருகிறார். அதன் பிறகு சினிமாவிலிருந்து ஒதுங்கி இருந்திருக்கிறார். தற்போது மீண்டும் சினிமாவில் நடிக்க ஆரம்பித்த பின்பு அம்மா வேடங்களில் இவர் பெரும்பாலான படங்கள்ல கலக்கி வருகிறார். நடிகர் விஜய் நடிப்பில் வெளியான சிவகாசி மற்றும் அழகிய தமிழ்மகன் உள்ளிட்ட திரைப்படங்கள்ல விஜய்க்கு அம்மாவாக நடித்திருக்கிறார். அதே போல ஜெயம் ரவி நடித்த சம்திங் சம்திங், சந்தோஷ் சுப்பிரமணியம் திரைப்படங்கள்ல அவருக்கு அம்மாவாகவும் புகழ்பெற்ற வேடத்தில் நடித்திருந்தார். 80கள்ல கே பாலச்சந்தர் இயக்கிய புது புது அர்த்தங்கள் இவருக்கு ஒரு பெரிய அடையாளத்தை கொடுத்திருந்தாலும் தற்பொழுது விஜய் அம்மா, ஜெயம் ரவி அம்மா என்று அழைக்கும் வகையில இவரது நடிப்பு பெருவாரியான ரசிகர்களை சென்று சேர்ந்திருக்கிறது என்று சொல்லலாம். சூப்பர் ஸ்டார் ரஜினியுடன் பைரவி படத்தில் நடித்த அனுபவத்தை கீதா அவர்கள் பகிர்ந்து கொண்ட போது 1978ல பைரவி படத்திலிருந்து ரஜினியுடன் இவர் நடிக்க தொடங்கியிருக்கிறார். அது ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் படம். அப்போது இவர் ரொம்ப சின்ன பொண்ணாக இருந்தாராம். அப்போது இருந்த வயதுல இன்றைக்கு இருக்கக்கூடிய அத்தனை நடிகைகளும் அவ்வளவு விஷயம் தெரிந்தவர்களாக இருக்கிறாங்க. அப்பொழுது எனக்கு ஒரு விஷயமும் உலக ஞானமே இல்லை என்று கீதா அவர்கள் சொல்லியிருக்கிறார். இப்பொழுது இருக்கிற ஜெனரேஷனுக்கு கீதாவை பற்றி இவர் விஜய் அம்மா, ஜெயம் ரவி அம்மா அப்படின்னு சொல்றாங்களாம். அது ரொம்ப பெருமையாக இருந்தாலும் கீதாவின் வயதுக்காரர்களுக்கு புது புது அர்த்தங்கள் ரொம்ப விருப்பமான படம் என்று சொல்லுகிற அந்த விஷயம் தன்னுடைய மனதுக்கு நெருக்கமாக இருக்கிறது என்று சொல்லுகிறார். பாலச்சந்திர ரொம்ப ஸ்ட்ரிக்டான டைரக்டர் அப்படின்னு வெளியில எல்லாரும் கருதுகிற மாதிரி உண்மையிலேயே அவர் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கிறாருன்னு சொல்ல முடியாது.
ஆனா தனக்கு என்ன தேவையோ அதை சரியா ஒரு நடிகர் நடிகையிட்டிருந்து வாங்கக்கூடிய திறன் அவருக்கு இருந்ததாகவும் சொல்லுகிறார். இயக்குனர் சிகரம் பாலச்சந்தரோடு இவர் இணைந்து பணியாற்றும் பொழுது நிறைய ஆரம்பத்துல திட்டு வாங்குவாராம். அதற்கு பின்பு கன்னடத்துல இரு கோடுகள் எடுக்கும் பொழுது ஜெயந்தி அம்மா ரோல்ல இவர் நடித்திருக்கிறார். அந்த படம் ரிலீஸ் ஆனதும் ஓவர் நைட்ல இவர் ஸ்டார் ஆனாராம். கன்னடத்துல இவர் கமர்ஷியலாகத்தான் நடிக்க ஆரம்பித்திருக்கிறார். அது போலவே தொடர்ச்சியான வாய்ப்புகளும் இவருக்கு வர ஆரம்பித்திருக்கிறது. கீதா அவர்கள் மம்முட்டியுடன் 16 படங்கள்ல இணைந்து மலையாள படத்தில் நடித்திருக்கிறார். பெண் என்கிற சீரியலை நடிகை சுஹாசினியுடன் சேர்ந்து இவர் நடித்துக் கொண்டிருக்கிறார். அப்பொழுதுதான் தளபதி படத்துல நடிக்கும் வாய்ப்பை சுஹாசினி இவருக்கு பெற்று தந்தாராம். தளபதி படத்தின் போஸ்டர் வரும்போது ரஜினி, மம்முட்டி எல்லாம் மாசாக இருந்திருக்கிறார்கள். அதை பார்த்ததும் எவ்வளவு நல்ல படம், இந்த மாதிரியான படங்கள்ல நடிப்பதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு எண்ணி இருக்கிறார் கீதா. ஆனா அந்த படத்தில் நடிக்கும் வாய்ப்பு கிடைக்கும் என்று இவர் நினைக்கவே இல்லையா. அதற்கு காரணம் சுஹாசினி தான் சொல்லியிருக்கிறாங்க. இவர் நடிக்க ஆரம்பித்த ஆரம்பத்துல கன்னடத்துல இவரை அழுமூஞ்சி கீதா என்றுதான் அழைப்பார்களாம். ஏன்னா அப்பொழுது இவர் நடித்துக் கொண்டிருந்த அத்தனை கதாபாத்திரங்களும் பயங்கரமாக அழ வேண்டிய சீன் கண்டிப்பாக இருக்குமா. அப்படி இருந்த கீதாவை ஈகோ பெண்ணாக மாற்றியது புது புது அர்த்தங்கள். இன்று பல குடும்ப பெண்களின் மனநிலையை நான் அந்த காலத்திலேயே காட்டிவிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய கீதா அவர்கள் எந்த சோசியல் மீடியாவிலும் இல்லையா. இவரை பற்றி அறிவது கொஞ்சம் சிரமம் தான். ஏன்னா யார் என்னை தேடி வர்றாங்களோ, நான் நடிக்கணும்னு வர்றாங்களோ அவங்க கிட்ட மட்டும்தான் நான் டச்ல இருக்கேன், வேற யாருக்கும் என்னை பத்தி எந்த விஷயங்களும் தெரியாது அப்படின்னு சொல்லுகிறார். என்னுடைய போன் நம்பர் எல்லாரிடமும் இருக்கிறது. நான் யார் நடிக்க அழைத்தாலும் வந்து விடுவேன். தனுஷுடனும் விஜய் சேதுபதியுடன் நடிப்பது என்னுடைய வாழ்நாள் விருப்பமாக இருக்கிறது அப்படின்னு தன்னுடைய நடிப்பு ஆசையை இப்பொழுதும் வெளிப்படுத்தியிருக்கிறார் கீதா அவர்கள். மலையாளத்தில் இவர் நடித்த பஞ்சாக்னி, வாத்சல்யம், சுகமோ தேவி, ஒரு வடக்கன் வீரகதா இந்த படங்கள்லாம் சூப்பர் ஹிட் படங்களாக இன்றைக்கும் கீதாவிற்கு மலையாளத்துல திரளான ரசிகர்களை பெற்றுத்தந்த படமாக இருக்கிறது. தமிழ் சினிமாவுல அம்மா கதாபாத்திரம், அக்கா, தங்கை கதாபாத்திரம் என்று இதை போல முக்கியமான குணச்சித்திர கதாபாத்திரங்களை நடித்ததன் மூலம் மக்கள் மத்தியில மிகவும் பிரபலமானவர் தான் நடிகை கீதா. இவர் நடித்த குருதி புனல், சிவகாசி, சந்தோஷ் சுப்பிரமணியம் ஆகிய படங்கள் இன்றைக்கு வரைக்கும் ரசிகர்களுடைய ஃபேவரேட் திரைப்படமாக இருக்கிறதுன்னு நம்ம சொல்லலாம். இந்த நிலையில ஒரு காலகட்டத்துல முன்னணி நடிகையாக வலம் வந்து கொண்டிருந்த நடிகை கீதா அப்படியே ஆன்மீகத்துல இறங்கி விட்டாராம். இவ்வளவு அழகிய தோற்றமுடைய கீதா அவர்கள் திரைத்துறையில ஒரு கதாநாயகியாக தொடர்ச்சியாக நிலைத்திருக்க முடியாததற்கு காரணம் தோற்றத்துல இவர் கொஞ்சம் வயது முதிர்ந்தவராக தெரியக்கூடிய உருவமைப்பு உள்ளவர். ஒரே ஒரு படத்துல நடிகர் ரகுமானுக்கு ஜோடியாக நடித்திருக்கிறார். அதன் பிறகு பல படங்கள்ல அம்மா, தங்கை கதாபாத்திரங்களை தான் நடித்து வந்திருக்கிறார். பட வாய்ப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய தொடங்கியவுடன் நடிகை கீதா ஆன்மீகத்துல ஈடுபட்டு விட்டாராம். தமிழ்நாட்டுல எந்த இடத்தில் புராண கோவில் இருக்கிறதோ அந்த கோவிலுக்கு சென்று தங்கி ஒரு 3 நாட்களாவது ஆன்மீகவாதியாக மாறி அங்கேயே இருப்பாராம். இப்படித்தான் இந்தியாவில் இருக்கிற அத்தனை கோயில்களுக்கும் சென்று வந்து விட்டாராம் கீதா அவர்.
நடிகை கீதா அவர்கள் கடைசியாக நடித்து தமிழ்ல வெளியான திரைப்படம் 2013ஆம் ஆண்டு வெளியான மத்தாப்பு. மென்மையான மனித உணர்வுகளை கடத்துவதாகட்டும், ஒரு ஆக்ரோஷமான பெண் மனநிலையை வெளிப்படுத்துவதாகட்டும், தான் கொண்ட கதாபாத்திரத்துல வெகு நேர்த்தியாக நடிக்கக்கூடிய ஒரு சில நடிகைகள்ல இந்த கீதாவும் ஒருவர். ஆனாலும் தமிழ் திரையுலகம் மறந்துவிட்ட நடிகை என்றுதான் இவரை அடையாளப்படுத்த வேண்டியிருக்கிறது. இதுவே நடிகை கீதா அவருடைய வாழ்க்கை பயணம். நன்றி, வணக்கம்.
நண்பர்களே வணக்கம். நான் RS ராஜா. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ மட்டும் இல்லாமல் நிறைய திரைக்கலைஞர்களுடைய வாழ்க்கை வரலாறு போட்டிருக்கேன். நிறைய பேருக்கு சினிமாவில் நடித்தவருடைய வாழ்க்கை வரலாறு நான் ஏன் பார்க்கணும் அப்படின்னு நிறைய நபர்கள் பேசுகிறத நான் கேட்குறேன். இந்த சமூகத்திற்கு யாரை நம்ம அடையாளம் காட்டணும், இந்த சமூக மாபெரும் புரட்சி ஏற்படுத்திய அரசியல்வாதிகளுடைய வரலாறுகளையும் பெரும் தலைவர்களுடைய வரலாறுகளையும் நான் இதில் பதிவு பண்ணியிருக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் நிறைய நல்ல புத்தகங்களை ரிவ்யூ பண்ணியிருக்கிறேன். நல்ல கதைகளை நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப சுவாரஸ்யமாக வாழ்க்கையில் திருப்பு முனையை ஏற்படுத்திய சம்பவங்கள், அப்படிப்பட்ட சம்பவங்களை சந்தித்த மனிதர்களுடைய வாழ்க்கை வரலாறு, நிறைய கமர்ஷியலான விஷயங்கள், இப்படி நிறைய வீடியோக்களை இதில் நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். இந்த எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது எல்லாமே இந்த RS Raja Talkies YouTube சேனலுடைய பிளேலிஸ்ட்டில் இருக்கிறது. கண்டிப்பாக நீங்கள் போய் அதில் பார்க்கலாம். நிறைய ரசிக்கிற விஷயங்கள் இதில் இருக்கிறது, அதில் பயனடையலாம்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இந்த சேனலை நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்ன நிறை குறை இருந்தாலும் வேறு எது சம்மந்தமான வீடியோக்கள் நான் போடணும்னு நினைத்தாலும் நீங்கள் கமெண்டில் சொல்லலாம். நன்றி, வணக்கம்.